இது உங்கள் சேனல். இந்த சேனலை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் எங்கள் தங்கராசா. இசை KV. மகாதேவன், இயக்கம் ராஜேந்திர பிரசாத். படம் வெளிவந்த ஆண்டு 1973. பாடல் வரிகள் கவிஞர் கண்ணதாசன், இசை KV. மகாதேவன். நட்சத்திரங்கள் சிவாஜி கணேசன், மஞ்சுளா, சவுகார் ஜானகி. பாடியவர்கள் T.M. Soundararajan, P. Susheela. பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் சிவாஜி கணேசன், மஞ்சுளா நடிப்பில் KV. மகாதேவன் இசையில் ஆங்கில நாவலை கதையாக கொண்டு உருவாக்கப்பட்ட திரைப்படம். கதை, பாடல்கள் அனைத்துமே அருமை. 100 நாட்களை தாண்டி வெற்றி பெற்ற திரைப்படம். சிவாஜி கணேசன் மேல் மஞ்சுளா காதல் கொள்வார். ஆனால் சிவாஜி கணேசன் தயங்குவார். பின்னர் மஞ்சுளாவின் தந்தைதான் தன் தங்கையின் வாழ்வை கெடுத்தவர் என்பதை கண்டுபிடிப்பார். இவ்வாறு செல்கிறது கதை. காதல் கவிதை வரிகள் அருமை. பாடல் வரிகளை பார்க்கலாம். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம், காலை என்பதே துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம், காலை என்பதே துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம், ஆடை இதுவென நிலவினை எடுத்து ஆனந்த மயக்கம், அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம், காலை நேரத்தில் காயங்கள் பார்த்து தவிப்பது என்பது கவிதையின் விளக்கம், கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனிமேல் காணப்போவது மஞ்சம், இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இந்த பாடலை சற்று விரிவாக காணலாம். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. திருமண மாலை இதயத்தில் விழுந்ததால் இனி இரவென்றும் பகலென்றும் இல்லாமல் காதலில் ஈடுபடலாம். உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். இனிமேல் உறவை உரிமையாக கொண்டாடலாம். அதற்கான நேரம் பிறந்தது. உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். உலகமே இனி நமக்கு ஆனந்தமயமான கோலம். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை, நாம் ஒருவர் என்பதே உண்மை. பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி காதலன் காதலியை ரசிப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் காதலியின் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். பள்ளியறையில் பாதி பாதியாய் இருவர் ஒருவராக மாறி பழகும் வித்தையே இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். இனி காலை என்பதே நமக்கு வேண்டாம், அது துன்பமயமானது. இனி இரவு மட்டும்தான் நமக்கு இன்பமயமானது. ஆடை இதுவென நிலவினை எடுத்து ஆனந்த மயக்கம். ஆடை இதுவென நிலவினை எடுத்த ஆனந்த மயக்கம். அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம். குளிர் வரும்போது ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம். காலை நேரத்தில் காயங்கள் பார்த்து தவிப்பதென்பது கவிதையின் விளக்கம். காலை தூங்கி எழுந்தவுடன் ஒருவர் உடலில் இன்னொருவர் காயங்களை பார்த்து தவிப்பது என்பது கவிதையின் விளக்கம். இதுவரை கவிஞர் சொன்னது கொஞ்சம், இனிமேல் காணப்போவது மஞ்சம். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். அற்புதமான அருமையான பாடல் வரிகள், கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிகள் அருமை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.